Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கூழ் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப சத்து நிறைந்தது. இருமல், சளி, தொண்டை கரகரப்பு, அப்புறம் நாள்பட்ட இருமல் இருக்கிறவங்க, வறட்டு இருமல் இருக்கிறவங்க கூட இந்த கூழை குடிக்கலாம். ரொம்ப நல்லாவும் இருக்கும். செய்கிறதுமே சீக்கிரம் செஞ்சிடலாம். இது ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை கப் அளவு உளுந்து, அது கூட மிளகு, அது கூட சுக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அது தண்ணி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா தண்ணி நிறையா சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கணும். கலக்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிளற ஆரம்பிச்சிடலாம். இது கூட நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவையும் சேர்த்துட்டு இது நம்ம கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த கூழ் வந்து உளுந்துலாம் சேர்த்துருக்கிறதுனால அது கெட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம அதனால் நம்ம கெட்டிப்படாமல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அந்த தண்ணிலாம் வச்சு நல்லா கூழ் பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கூழ் வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு மிக மிக நல்லது. நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால நல்லா உழைக்கிற ஆண்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. சிலருக்கு இந்த வெயில் காலத்தில் கூட வறட்டு இருமல் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த கூழை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கூழ் வந்து ஓரளவு வந்து நம்மளுக்கு கெட்டியாகிட்டே வருது. இப்போ நான் இனிப்பு சுவைக்காக நான் வந்து பனங்கருப்பட்டியை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் மண்டை வெல்லம், அச்சு வெல்லம் எது இருந்தால் கூட நீங்கள் அந்த தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பனங்கருப்பட்டியை எடுத்து ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும். இனிப்பு சுவைக்கு தக்கன நான் வந்து பனங்கருப்பட்டியை தூள் பண்ணி அதை நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். கருப்பட்டிலே அதிகப்படியான சத்து இருக்கிறதுனால இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த கூழை கொடுக்கலாம். இப்போ கருப்பட்டியும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா லோ பண்ணிவிட்டு கை விடாமல் நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கூழோட கலரே நல்லா சேஞ்ச் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா நம்மளுக்கு பதமும் சரியான குடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு நல்லா ஆற விட்டு கொடுக்கலாம். பெரியவங்க சூட்டோட கூட குடிக்கலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.